Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொசு கொசுன்னு மழை பெஞ்சிட்டே இருந்தது. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் பிரேக் வந்து விட்டுச்சு. மழை லைட்டாக பிரேக் விட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருந்த இந்த பழ சக்கரை பழ மரம், இதை வந்து நாங்கள் சக்கரை பழ மரம்னு சொல்லுவோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு போச்சுங்க. இது வந்து மெயினுக்கு போயிட்டு இருந்தது. ஒயர் வந்து நம்ம வீட்டு மேலே இந்த இந்த லாஸ்ட்டில் வந்து கிராஸ் ஆகுது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயரை முட்டை முட்டுற மாதிரி போயிட்டு இருந்தது. அதனால் இந்த மரத்தை வந்து கட் பண்ணி விட வேண்டியதாக இருந்தது. கட் பண்ணி விட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் காஞ்சு போச்சு. இந்த இடத்துல தான் கட்டிலையெல்லாம் போட்டு படுத்திருப்போம். வெயில் காலத்துலலாம் நல்லா கொசு கொசுன்னு காற்று வந்து அடிக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மரம் காஞ்சு போனது ரொம்ப ஃபீலிங் சேட் ஆகிடுச்சு. சுற்றிலும் காரை வந்து போட்டாச்சு. இப்போ காரை போடாமல் இருந்தால் கூட அந்த மரத்தை போ செத்து போன அந்த கட்டையை பிடுங்கி எறிஞ்சிட்டு மறுபடியும் வேறு மரம் வந்து வச்சு விடலாம். காரையும் போட்டாச்சு. அந்த கட்டை வேறு அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, காம்பவுண்டுக்கு உள்ளே தானே அந்த மரம் வந்து இதாயிடுச்சு, காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு மரம் வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு ஒரு மரம் வந்து வச்சாச்சு. இது என்னன்னா பவள மல்லிப்பூவோட கொடி செடி, எனக்கு என்னென்னு தெரியல, அந்த இதுதான் வந்து வச்சுருக்கோம். இந்த பவளமல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிஃப்டாக வந்தது. நம்ம குடோன் புனியாசனைக்காக லோகு சிஸ் வந்து எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, இந்தாங்க ஞாபகமாக வச்சு வளர்த்துங்க அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வச்சு விட்டுட்டோம். ஒரு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் வேலை வந்து செய்யாமல் கிடக்கும். செய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டா அவ்வளோதான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும், துணி மடிக்கிறதா இருந்தாலும், சமைக்கிறதா இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும் படபடன்னு செஞ்சுட்டே தான் இருப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டோம். அதுக்கப்புறம் வெளியில் இந்த பவளமல்ல செடி வந்து வச்சு விட்டோம். அப்படியே இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் கொஞ்சம் போனது வந்ததெல்லாம் சரி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வேலையிலெல்லாம் செய்யலான்ட்டு அந்த வேலையில் வந்து இறங்கியாச்சு. மழை இப்போவுமே லைட்டாக தூறல் வந்து போட்டுட்டு தான் இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த செடி வந்து என்னென்னா இது வந்து ராமகோணம், அப்படியே இந்த முல்லைப்பூ மாதிரியே இருக்கும் செடி. அந்த செடி வந்து அப்படியே பார்த்திங்கன்னா படர்ந்து போயிட்டே இருக்குது. இந்த வழியாக நடந்து போகிறவங்கெல்லாம் அதை வந்து மிதிச்சிடுறாங்க. சரி, ஒரு குட்டி பந்தல் இப்போதைக்கு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு பந்தல் வந்து போட்டு விட்டு அதை படுறதுக்கு ரெடி பண்ணி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் செடி பெருசாக பெருசாக பெரிய பந்தலாக மாற்றிக்கலாம். காலையில் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக அவர் தோட்டத்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். சரி, நான் போய் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலான்ட்டு அப்படியே நானும் இந்த பக்கம் வந்துட்டேன். வாழைப்பூ நேற்று வீட்டு தோட்டத்தில் ஒன்று இருந்தது, அதை பொறிச்சு முட்டை போட்டு பொரியல் வந்து செஞ்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாவக்காயில் லைட்டாக புளி ஊற்றி சத சதன்னு வைப்போம் பார்த்தீங்களா, அது போல் வச்சாச்சு. நேற்று ஹஸ்பண்டோட அத்தை வந்து கீரை வந்து கொஞ்சம் கொடுத்துட்ருந்தாங்க, கடையிற கீரை. அந்த கீரையுமே கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து கடைஞ்சாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுருக்கேன்.
இது வந்து முருங்கைத்தழை சூப். இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா முருங்கைத்தழை சூப் வந்து கம்பல்சரி எங்கள் வீட்டில் குடிச்சிட்ருக்கோம். முருங்கைத்தழை சூப்பும் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீ ரெடி பண்ணி ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் தாட்டி விட்டுட்டு, குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாப்பிட்றது. ஸ்கூல் தாட்டி விடுறதுக்கு முன்னாடியே சாப்பிட்லாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது அவசர அவசரமாக சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிட முடியல. அதனால் அவங்களை எல்லாம் தாட்டி விட்டுட்டு நானும் ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. எங்கே வந்திருக்கேன் அப்படியே பாருங்கள், அந்த போர்ட்லேயே எழுதி போட்டிருக்குது பாருங்கள், ஐயப்பா சேவா சங்கம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கேன். எதுக்காகனா என்னோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப மலைக்கு மாலை வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருமுடி கட்டி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சரி, அப்பாவை கோயிலுக்கு தாட்டி விடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கேன். நான் வந்த டைமிங்கில் கரெக்டாக பிரசாதம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இருமுடி கட்டுற அன்னைக்கு ஒரு ஃபுல் டே வந்து சாமிகளெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அப்புறம் ஃபுல் டேவும் சாப்பிடாம இருப்பாங்க, மதிய சாப்பாடும் சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் மலைக்கு ஐயப்ப மலைக்கு மாலை போட்டாவே காலையில் நைட்டு ரெண்டு நேரம் தான் சாப்பிடுவாங்க. மதிய சாப்பாடு சாப்பிடக்கூடாது இல்லைங்களா? அந்த மதிய சாப்பாட்டுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. நானும் டேஸ்ட்டு நல்லா இருக்குமா என்னமோ தெரியலையே அப்படின்ட்டு போய் ஒரு சந்தேகத்தில் தான் வாங்கினேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க, நிஜமாவே சூப்பராக இருந்தது. அந்த தட்டில் இருந்தது ஃபுல்லாகவே நான் வந்து சாப்பிட்டேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒன்றும் இல்லைங்க, அவல் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாங்க. அப்புறம் நாட்டு சக்கரை போட்டாங்க, தேங்காயே திருவி போட்டாங்க, ஏலக்காய் வந்து கொஞ்சம் அரைச்சி போட்டாங்க, அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வைஸும் நல்லா இருந்தது. ஒரு நாள் வேணால் ட்ரை பண்ணி நானும் பார்க்குறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்ச அவல், தேங்காய், நாட்டு சக்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அவ்வளோதாங்க. போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமிகளெல்லாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தா வந்துட்டாங்க. இருமுடி வந்து கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இருமுடி கட்டி கோயிலுக்கு கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்காட்ட ஆரம்பித்தாங்கன்னா அஞ்சு ஆறு மணிக்கு மேலே ஆகிடும். கோயிலுக்கு கிளம்புறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஒரு எட்டு ஒன்பது மணி ஆகிடும். சரி, நம்ம வந்து கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ளே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அக்கறை எங்கள் சொந்த ஊருக்கு வந்து வந்திருக்கோம். சரி, இருட்டுறதுக்குள்ளே நம்ம இருமுடி கட்டிட்டாங்கன்னா இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு தான் வந்தோம். ஐயப்பன் கோயில் இதுதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நிறைய ஊரில் வந்து ஐயப்ப சாமி கோயில் வந்து இருக்காது, ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோயிலாகவே வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அப்படியே பதினெட்டு படியும் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் அப்படியே கா காமிக்கிறேன். நீங்களும் அப்படியே லைவாக பார்த்து சுவாமி கும்பிட்டுக்கோங்க. எனக்கு ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட வாயில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பா அப்படின்னு தான் வரும். எங்கேயாவது லைட்டாக காலில் இடிச்சுக்கிறோம், சொப்பா அப்படின்னு உக்காடுறோம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பான்னு தான் வரும். ஏன்னா எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஐயப்ப சாமி கூட நான் வந்து கனெக்டடு தான்.
முன் குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அது மெயினாக பெண் குழந்தைங்கள்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரிய பிள்ளை ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு அஞ்சு வருஷம் போயிருக்கேனுங்க. நிஜமாலும் தான் எனக்கு நினைவு தெரிஞ்சே நான் போனேன். நினைவு தெரிஞ்சுன்னா ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கணும். அந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அஞ்சாவது வருஷமாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே அப்பா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. போய் இதே மாதிரி தான் மாலையெல்லாம் போட்டு இருமுடி கட்டி காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஊரில் இருக்கிற அந்த வாய்க்காலில் குளிச்சுட்டு காலையில் இட்லியோடு நல்லா கம கமன்னு சாப்பிட்டு மதிய சாப்பாடு எனக்கு கொடுத்துருவாங்க. நான் வந்து சின்ன குழந்தை தானே, சின்ன கன்னிசாமி தானே. கன்னிசாமி ஃபஸ்ட்டு வருஷமாக போகிறவங்க வந்து கன்னிசாமிம்பாங்க. அப்புறம் நான் சின்ன சாமி தானே, அதனால் எனக்கு மதிய சாப்பாடு அலோடு. நான் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்ட ஞாபகமெல்லாம் எனக்கு இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப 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 அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறது அவ்வளோ எனக்கு பிடிக்கும். நான் வந்து அஞ்சு வருஷம் மலைக்கு வந்து போயிருக்கேன். என் தங்கச்சி வந்து மூணு வருஷம் போயிருக்கா. அப்பா தங்கச்சியை மூணு வருஷம் கூட்டி போயிருக்கிறாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம், அவன் பையன் கட்டி மறுபடியும் அஞ்சு வருஷம் வந்து போனான். நானுமே அஞ்சு வருஷம் போயிருக்கேன். அவ்வளோ ஒரு கனெக்டடான ஒரு சாமின்னு தான் சொல்லணும் எனக்கு ஐயப்பா. இப்போ வரைக்குமே வாயில் ஃபஸ்ட்டு வர வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பா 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 அப்படின்னு தான் வரும். அவ்வளோ ஒரு பிடிச்சமான சாமி. அப்புறம் இந்த சாமி பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஐயப்ப சாமி பாட்டு, அதெல்லாம் நான் ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக பாடுவேனுங்க. அந்த அஞ்சு வருஷம் ஐயப்ப மலைக்கு மாலை கட்டி மாலை மாலை போட்டு போனோம் இல்லைங்களா, அப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கௌரிமா நீ பாட்டு பாடு, கௌரிசாமி நீங்கள் பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூதநாத சாங்கு எல்லாமே, அந்த படிப்பாட்டு எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பாடுவேன். நாங்கள் நான் என் தம்பி தங்கச்சி எல்லாமே இத்தனை வருஷம் ஐயப்ப மலைக்கு போயிருக்கோம். அப்போ எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போன எங்கள் அப்பா எவ்வளோ வருஷம் போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த வருஷம் அப்பா போகிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போட்டு போகிறாங்க. இங்கே எங்கள் ஊரில் ஈரோட்டில் இருந்தே ஐயப்ப மலைக்கு வந்து பாத யாத்திரையாக நடந்து ஒரு மூணு வருஷம் போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐயப்ப மலையிலையும் பெருவழியில் நடக்கிறது சிறுவழியில் நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே நடந்து எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வருஷங்கள் வந்து போயிருக்கிறாங்க. அப்புறம் ஐயப்ப மலைக்கு போகிறத பற்றின ஒரு ஒரு இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐயப்ப மலைக்கு வந்து போகும் பொழுது அவங்க மணி வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. புதுசாக கன்னிசாமியாக போகிறவங்க வந்து இந்த மாதிரி மணி வந்து கட்டிட்டு போவாங்க. இந்த மணியை வந்து கல் கழட்டி அங்கே வந்து அங்கே ஐயப்பன் கோயில்லையே வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ நமக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க இந்த யாராவது ஐயப்ப மலைக்கு போகிறாங்கல்ல, உங்களோட ஹஸ்பண்டோ உங்களோட அப்பாவோ தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க ஐயப்ப மலைக்கு வந்து போனாங்கன்னா அந்த மணி கட்டியிருக்கிற மணியை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். மணியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பார்த்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கும் பொற பிறக்கும்.
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக நான் வந்து பார்த்துருக்கேன். நிறையா பேர்த்துக்கு மணி எடுத்தாந்து குழந்தை வந்து பிறக்கும். அதுலேயும் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை தான் வந்து ஐயப்ப சாமியே வந்து பிறப்பாரு அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இது குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் நம்பிக்கை இல்லாதவங்க நம்ப வேண்டாம், அவங்கள நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கான வழி வந்து எவ்வளோ அப்படிங்கிறது அந்த குழந்தை இல்லாத இருக்கவங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த வழிகள் நானும் ஒரு ரெண்டரை வருஷம் அனுபவிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த மணி வந்து எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். மணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி ரூமில் வச்சுட்டு நம்ம நார்மலாக வச்சுட்டு சாமி கும்பிட்டு இருந்துக்கலாம். நமக்கு குழந்தை வந்து பிறந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூடயே அந்த மணியை வந்து கொடுத்து விட்டுறணும். குழந்தை வந்து நமக்கு மணி வேணுங்கிறதுக்காக, குழந்தை வந்து வேணுங்கிறதுக்காக மணி எடுத்தாந்தோம், குழந்தை பிறந்துருச்சு, ஸோ நம்ம அந்த மணியை வந்து கொடுத்து விட்டுறணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கொடுத்து விட்டால் மறுபடியும் நம்ம அங்கே கொண்டு போய் மணியை கட்டிடலாம். மறுபடியும் வேறு யாராவது இல்லாதவங்க வந்து இதை எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க நிறைய பேத்துக்கு இந்த விஷயங்கள் தெரியும். உங்களுக்கு யாராவது யாருக்காவது இந்த விஷயம் தெரியலை, யாருக்காவது குழந்தை இல்லைன்னா இந்த இதை வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணினாலும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். ஏன்னா குழந்தை இல்லாதவங்க நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீ நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லை. நான் அப்பாட்ட வந்து சொல்லிவிட்டேன், அந்த பொண்ணுக்காக ஒரு மணி எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப வருஷமாக அவளுக்கு குழந்தை இல்லை, ரெண்டு மூணு வருஷமாக அப்படின்னு சொன்னேன். அப்பாவும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வீக் எடுத்தது. அப்பா கோயிலுக்கு போயிட்டு சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாலு நாள் டூர், ஐயப்பமலை இல்லாமல் இன்னும் நிறைய கோயிலுக்கெல்லாம் போனாங்க. அப்புறம் அப்பா வந்து மணியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு என்கிட்டையும் வந்து சொன்னாங்க. நான் தான் இன்னும் வாங்கிட்டு வரல, போய் வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுக்கும் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். நம்பிக்கை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையாக நம்பி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்கள் லைஃப்லேயுமே நடக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா வந்து மலைக்கு தாட்டி விட்டுட்டு அங்கே இருந்து சாப்பிட்டு வர அளவுக்கு எங்களுக்கு வந்து நேரம் இல்லை. ஏன்னா நானும் அம்மாவும் பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்து வரணும். அதனால் அப்பா அந்த ம இருமுடி கட்டந்தண்ணியும் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் கிளம்பி வந்துட்டோம். இந்த இருமுடி எல்லாரும் கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது நானுமே அந்த ஐயப்ப சாமி வந்து பாட்டு வந்து பாடிட்டு அப்படியே உக்காந்துருந்தேன். உக்காந்துருக்கும் பொழுது எனக்கும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருந்தது. நான் அஞ்சு வருஷம் கோயிலுக்கு வந்திருக்கேன், எப்போ பார்த்தாலும் ஐயப்பா ஐயப்பான்னு தான் நான் வாயை திறந்தாலே எனக்கு வரும். அவ்வளோ உன் மேலே நான் பக்தியாக இருக்கும் பொழுது எனக்கு வந்து நீ ஒரு பையனை கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து எனக்கு தோணுச்சு. நான் அப்படியே அமைதியாக சாமி கும்பிட்டு மனசில் தோணுனதை நினச்சிட்டு இருந்தேன். பட்டு நீங்கள் சொல்லுவீங்க ரெண்டும் பெண் குழந்தைங்க சந்தோஷம்தான், பையன் இல்லாட்டி என்ன எல்லாமே ஓகே. இருந்தாலும் நானும் மனுஷி தானே, ஹியூமன் தானே, எனக்கும் லைட்டாக அந்த ஃபீலிங்ஸ் இருந்தது. நான் அப்படி நினச்சிட்டு உக்காந்துட்டு அப்படியே சாமி பார்த்துட்டு அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு உக்காந்துருந்தேன். கோயிலுக்கு வந்தவங்க ஒருத்தங்க, சாமி கும்பிட்றதுக்கு வந்தவங்க, இந்த குழந்தைய பிடிங்க, நாங்கள் அந்த இடத்துல போய் அரிசி போட்டு வரோன்னு சொல்லி குழந்தைய என் கையில் கொடுத்தாங்க. பையன்.
அட்டேங்கப்பா, எனக்கு அப்படியே ஒரு பயங்கரமாக புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தானே மனசில் நினச்சோம், நம்ம கையில் கொண்டாந்து ஒரு குழந்தைய அதுவும் பையனாகவே கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு மாதிரி எனக்கு என் என் மூஞ்சி பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த சந்தோஷம் அப்படி இருந்தது. யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அது அவருக்கு ஏற்ற மாதிரி தான் அவரும் வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த செகண்டில் எனக்கு வந்து புரிஞ்ச ஒரு விஷயம். பட் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது அந்த மொமெண்ட். எனக்கு தோணுங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பட் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு மணி எடுக்கிறது கண்டிப்பாகவே நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.